வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து இளம்பிள்ளை வாதம் என்றால் என்ன, அது வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? அதாவது பெரியவங்களுக்கு வந்தால் பக்கவாதம், ஒரு பன்னிரெண்டு வயசுக்குள்ள உள்ள குழந்தைகளுக்கு வந்துட்டுனா இளம்பிள்ளை வாதம் அப்படிங்க. இந்த இளம்பிள்ளை வாதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மூளை, அதேதான் மூளையில அடைப்பு வந்தா இளம்பிள்ளை வாதம், பெரியவங்களுக்கு மூளையில அடைப்பு வந்தா பக்கவாதம். இப்போ சிறு குழந்தைகளுக்கு ஏன் அந்த மூளை அடைப்பு வருது, அது எப்போ வரும் அப்படின்னா, காய்ச்சல் அடிக்குது, ஏதோ ஒரு காய்ச்சல் உங்க குழந்தைகளுக்கு வருது. அதாவது அது பன்னிரெண்டு வயசுக்குள்ள சொல்றாங்க, வந்தா இளம்பிள்ளை வாதம் அப்படிங்காங்க. அப்படின்னா அந்த காய்ச்சல் அடிச்சு நீங்க ஏதோ ஒரு வைத்தியம் பாக்கீங்க, அந்த காய்ச்சல் வந்து படியலை, படியாம ஃபீவர் காய்ச்சல் கூடிக்கிட்டே போகுது, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு இந்த மாதிரி அதிகரிச்சுட்டே போகுது, கொதிக்குது. அப்போ இந்த மூளைக்கு போற பிளட்டோட அந்த இது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். காய்ச்சல் கூட கூட குறைய ஆரம்பிச்சு ஜன்னி வெட்டு வர ஆரம்பிச்சிடும். காய்ச்சல் குறைஞ்சிட்டு போனாலும் குளிர் காய்ச்சல் இருந்தாலும் வெட்டு வரும். இந்த அதிகமாக ஆயிட்டு அப்படின்னாலும் வெட்டு வரும். இந்த வெட்டு வந்துட்டு அப்படின்னா இங்க அடப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம், ஃபிக்ஸ். அப்போ நீங்க உடனே சடனா அந்த காய்ச்சலை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துட்டீங்க, காய்ச்சல் குறைஞ்சிட்டு அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். ஆனா அந்த ஃபிக்ஸ் அதிகப்படியான நேரங்கள் நீடிச்சிட்டு, ரொம்ப நாள் ரொம்ப நேரம் நீடிச்சிட்டு, ரொம்ப நேரம் நாள் கிடையாது, ரொம்ப நேரம் நீடிச்சிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் காய்ச்சல் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, ஏதோ ஒன்று படிக்க வைக்காங்க, அது வந்து இளம்பிள்ளை வாதமா வர வாய்ப்பு அதிகம். அப்போ இளம்பிள்ளை வாதம் வரும் ஒரு குழந்தைக்கு வரும் அப்படின்னா அந்த காய்ச்சல் ஓவராகி, குளிர் காய்ச்சலோ இல்லை வெப்ப காய்ச்சலோ ஓவராகி வரும்போது ஃபிக்ஸ் வரும், வெட்டு வரும். அதுதான் இளம்பிள்ளை வாதமா மாறும். அந்த பக்கத்துல அடைச்சோன்னு இந்த கை கால் இழுத்துக்கிடும், கை கால் சூம்பிடும், அதுக்கப்புறம் வளராது அந்த கை பாகம் வந்து இப்படி ஒரு ஆளுக்கு அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த அந்த காய்ச்சல் வந்து வெட்டு வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டு அப்படின்னா அந்த பாகம் வந்து வளராது. இந்த பாகம் வளரும், இந்த சைடு பாகம் வளரும், இந்த சைடு பாகம் சுருங்க ஆரம்பிச்சிடும். இல்லை இந்த பக்கம் வந்ததுன்னா இந்த பக்கம் கைகள் சூம்ப ஆரம்பிச்சிடும், இந்த பக்கம் வளரும். இதுதான் இளம்பிள்ளை வாதம். காய்ச்சல் எந்த காய்ச்சலா இருந்தாலும் அதிகப்படியா காய்ச்சல் கூடும்போது இந்த இளம்பிள்ளை வாதம் வர அதிக வாய்ப்பு இருக்கு.
இது போக குழந்தைகள் கீழே விழுது, அப்போ மூளையில ஏதோ அதிர்வு ஏற்படுது, அதனால வர வாய்ப்பு அதிகமா இருக்கு. சில பிள்ளைகளுக்கு பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசுல கூட வர வாய்ப்பு அதிகம். கீழே விழுந்துட்டுங்க, ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிட்டு, இல்லை காய்ச்சல் வந்து அந்த ஃபிக்ஸ் வந்து அவங்க ஏதோ ஒன்று சரி பண்ணிட்டாங்க, அப்போதைக்கு சரி பண்ணிட்டாங்க, அது ஒரு கா ஒரு காலகட்டம் வரும்போது அந்த குழந்தை வந்து மனதால பாதிப்படையுது, ஏதோ தூக்கம் இல்லாம இருக்கு, இல்லை மனதால பாதிப்படையுது ஏதாவது ஒரு காரணத்தினால, பெற்றவங்க மேலேயோ இல்லை மற்றவங்க சுத்தி இருக்கிறவங்க மேலேயோ ஒரு கோபத்துல பாதிப்படையுது, மன பாதிப்படையுது அந்த குழந்தை. ஏற்கனவே சின்ன குழந்தையில ஃபிக்ஸ் வந்த குழந்தை நீங்க ஊசி மருந்து போட்டு சரி பண்ணிட்டீங்க. ஆனா அந்த குழந்தையே ஒரு பத்து வருஷம் கழிச்சு அஞ்சு ரெண்டு வயசுல ஃபிக்ஸ் வந்திருக்கு, பன்னெண்டு வயசு ஆயிட்டு, இல்லை அஞ்சு வயசுல ஃபிக்ஸ் வந்திருக்கு, பதினஞ்சு வயசு ஆயிட்டு, அந்த பதினஞ்சு வயசு ஆனா பிறகும் அந்த பாதிப்பு இருக்கு. அப்போ அது மனதளவுல பாதிப்படையுது. ஒரு பத்து நாள் பயத்திலேயோ கவலையிலேயோ ஏதோ ஒரு இதுல பெற்றவங்க மேலேயோ இல்லை மற்றவங்க மேலேயோ இல்லை ஆசிரியர்கள் மேலே எப்படியோ ஒரு பயத்திலேயே அந்த குழந்தை ஒரு பத்து நாள் இருபது நாள் தூங்காம மன பாதிப்புல இருந்ததுன்னா மறுபடியும் அதுக்கு ஃபிக்ஸ் வரும். மறுபடியும் அதுக்கு ஏதாவது உறுப்பு குறைபாடோ இல்லை வேற ஏதாவது குறைபாடு இல்லை அடிக்கடி வெட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து காக்காவலி போட சேர்ந்துரும். அதுக்கப்புறம் வந்ததுன்னா காக்காவலி போட அது சேர்ந்துரும். அப்போ அந்த குழந்தைகள் வந்து பலகீனமாகும் போது பலகீனமாகும் போது ஃபிக்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. இந்த ஃபிக்ஸ் வந்து இதுதான் இளம்பிள்ளை வாதத்தோட இது. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு வராம இருக்கணும், இளம்பிள்ளை வாதம் வராம இருக்கணும் அப்படின்னா காய்ச்சல் வந்ததுன்னா ஓரளவுக்கு அதை சீக்கிரமா படிய வைக்கணும். ரொம்ப ஓவரா போக விடக்கூடாது. ஒண்ணு, ரொம்ப பலகீனமான உடம்போடையும் குழந்தைகள் இருக்கக்கூடாது. ரொம்ப பலகீனமா ஓ நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி பலகீனமா அந்த குழந்தை இருக்கு அப்படின்னாலும் அந்த குழந்தைக்கும் இந்த மாதிரி இளம்பிள்ளை வாதம் வர வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது வந்து வராம இருக்கணும் அப்படின்னா காய்ச்சல் வந்து அதிகமா வர விடக்கூடாது. ஏதாவது ஒரு வழியில அதை காய்ச்சலை படிய வைக்கணும். உடனடியாக அதை க பார்த்து முதலுதவி மருந்து வீட்டில் வச்சிருக்கணும். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு கால்பாலோ மெட்டாசினோ இல்லை ஏதோ ஒன்று பேராசிட்டமாலோ ஏதோ ஒன்று முதலுதவி மருந்து உங்கள் வீட்டில் இருக்கணும்.
இப்போ எங்க வீட்டில் என்ன, நான் எங்க வீட்டில் பேராசிட்டமால், கால்பால், மெட்டாசின் கிடையாது. நான் ஹோமியோபதி பண்றதுனால கிடையாது. இப்போ நான் ஹோமியோபதியில என்ன இருக்குன்னா பெலடோனா, ஜெல்சீமியம், இந்த ரெண்டு தான் இளம்பிள்ளை வாதம் வராம தடுக்கக்கூடிய முக்கியமான மருந்து. பெல்சி பெலடோனா, ஜெல்சீமியம் இந்த முப்பது பொட்டன்சியில நம்ம கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா என் பேத்தியாளுக்கு ரெண்டு பேருக்குமே ஒன்று ஒன்பது மாசம் ஆகுது, ஒன்று மூன்றரை வயசு ஆகுது. இந்த பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வரத்தானே செய்யும். அப்போ அந்த காலநிலை மாறுது, காய்ச்சல் வருது. போன வாரம் கூட காய்ச்சல் இருந்தது, போன மாசம் காய்ச்சல் இருந்தது. இந்த மாதிரி காய்ச்சல் இருக்கு அப்படின்னா அதிகப்படியான அந்த காய்ச்சலை வர விடக்கூடாது. அப்போ ஹோமியோபதியில வந்து அர்சானிக் ஆல்பம் இருக்கு. ஆனா இளம்பிள்ளை வாதம் வராம தடுக்கக்கூடிய மருந்து வந்து பெலடோனா, ஜெல்சிமியம். அந்த மூளையோட மூளைக்கு போற பிளட்டோட வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த மருந்து வந்து. நம்ம ஒரு காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கும், ரஸ்டாக்ஸ் கொடுக்கும், அர்சானிக் ஆல்பம் கொடுக்கும், பைரோஜினியம் கொடுக்கும், இல்லை பிரயோனியா கொடுப்போம், அக்வானைட் கொடுப்போம். இதெல்லாம் காய்ச்சலுக்குள்ள முக்கியமான மருந்து. இந்த மருந்து கூட பெலடோனாவை சேர்த்து சேர்த்து கொடுக்கணும், இல்லை ஜெல்சியத்தை சேர்த்து சேர்த்து கொடுக்கணும். இப்போ ரஸ்டாக்ஸ் கொடுக்கும், இப்போ பெலடோனா சேர்த்து கொடுக்கணும், அர்சானிக் ஆல்பம் கொடுக்கும், பெலடோனா சேர்த்து கொடுக்கணும். அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுத்துட்டே இருந்தால் காய்ச்சல் படிஞ்சிடும். அது எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் உடனே படிஞ்சிடும். ஒரு மூணு நாலு தடவை அஞ்சு தடவை எடுக்கிறதுக்கோ காய்ச்சல் படிஞ்சிடும். அப்படி இப்படித்தான் இதுதான் அதாவது இளம்பிள்ளை வாதம் அப்படிங்கிறது இதுதான். ஆமா, பெரியவங்களுக்கு வந்தா பக்கவாதமும், குழந்தைகளுக்கு வந்தா இளம்பிள்ளை வாதமும். பெரியவங்களுக்கு வர்ற காரணத்தை நான் பார்த்துட்டோம், போன பதிவோட பார்த்துட்டோம். இது வந்து குழந்தைகளுக்கு வராம இருக்கணும்னா குழந்தைகள் இப்படித்தான் நீங்க வந்து கவனமா காய்ச்சல் ரொம்ப அதிகப்படியா வர விடாம பார்த்துக்கணும். உங்க வீட்டுல முதலுதவி மருந்து எப்பவும் குழந்தைகள் இருந்தா இருக்கணும். அது எந்த இடத்துல இருந்து நீங்க வசிச்சாலும், ஏன்னா நீங்க கா காய்ச்சல்னு சொல்லி கார்லயோ பஸ்லயோ இல்ல ஆட்டோலயோ எதுலயோ பைக்லயோ கூட்டு போறீங்க, அதுக்குள்ள அந்த குழந்தைய வந்து காய்ச்சல் கூடாம இருக்கணும். அப்போ உங்க வீட்டுல முதலுதவி மருந்து, காய்ச்சலுக்குள்ள முதலுதவி மருந்து உங்க வீட்டுல இருக்கணும். அது ஆங்கில மெடிசனா இருந்தாலும் பரவாயில்ல, ஜெல்சிமியம், நம்ம பேராசிட்டமால், கால்பால், மெட்டாசின், அது லிக்விட் ஃபார்ம்லையும் இருக்கு குழந்தைகளுக்கு, அதை வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா மாத்திரையை வாங்கி வச்சுக்கலாம். அதை கொஞ்சம் எக்ஸ்பிரி டேட்டை மட்டும் கொஞ்சம் கவனமா மாத்தி மாத்தி வாங்கி வாங்கி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்க அதை வந்து கொடுத்து அதுக்கப்புறம் நீங்க ஆஸ்பத்திரி கூட்டு போறீங்க, அது ரொம்ப தூரமா இருக்கு, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுதுனால அந்த குழந்தைய வந்து அந்த காய்ச்சல் கூடாம பாத்துக்கணும், ஃபிக்ஸ் வராம பாத்துக்கணும். ஃபிக்ஸ் வந்துட்டு அப்படின்னா அந்த குழந்தைய நீங்க காப்பாத்திட்டீங்க, நல்லா முழுமையா குணமாயிட்டு. ஆனால் அதுக்கு மன பாதிப்பு, ஒரு அதான் சொல்றேன், ஒரு ரெண்டு வயசுல ஃபிக்ஸ் வந்திருக்கு, காய்ச்சல் கூடி ஃபிக்ஸ் வந்திருக்கு, அதை காப்பாத்திட்டீங்க, நல்லா இருக்கு. அது பின்னாடி ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ கழிச்சு மன பாதிப்பு வரும்போது மறுபடியும் அந்த குழந்தைக்கு காக்கா வலிப்பு வர ஃபிக்ஸ், அதாவது வெட்டு வர வாய்ப்பு அதிகம். அது எந்த நம்ம பார்த்துட்டோம், மன பாதிப்பு வந்தா அது வர வாய்ப்பு அதிகம். அதனால கூடிய மட்டுக்கும் நீங்க வந்து எந்த குழந்தையா இருந்தாலும் அதிகப்படியான காய்ச்சல் வந்து ஃபிக்ஸ் வராம பார்த்துக்கணும். ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு இளம்பிள்ளை வாதம் வராது. அடுத்து வந்த சந்ததிகள் காப்பாற்றப்படுவார்கள். இல்லை இளம்பிள்ளை வாதம் சொட்டு மருந்து கொடுத்துருக்கேன், அது கொடுத்துருக்கேன், போலி போலியோங்கிறது இளம்பிள்ளை வாதம் தான். போலியோ சொட்டு மருந்து ஊத்துறது இளம்பிள்ளை வாதம் வராம தடுக்கக்கூடிய மருந்து தான் போலியோ சொட்டு மருந்து. போலியோங்கிறது இளம்பிள்ளை வாதம் தான். அப்ப அந்த போலியோ சொட்டு மருந்து ஊத்துனா உங்க குழந்தைக்கு வருமா வராதா அப்படின்னா அது வந்து கண்டறியப்படலை, அது வந்து சொல்றாங்க. ஆனா அது வந்து அதுக்காக போலியோ சொட்டு மருந்து இப்போ இளம்பிள்ளை வாதம் வராம இருக்கா, போலியோ சொட்டு மருந்து எல்லா பிள்ளைகளும் கொடுக்கும். அப்ப இப்போ யாருக்குமே ஃபிக்ஸ் வராம இருக்கா, அதிகப்படியான காய்ச்சல் வரும் ஃபிக்ஸ் வரத்தான் செய்யும். அது நீங்க சொட்டு மருந்து கொடுத்திருந்தாலும் அதிகப்படியான காய்ச்சல் வரும்போது ஃபிக்ஸ் வரத்தான் செய்யும். அதனால நீங்க வந்து எந்த தடுப்பு மருந்து ஊசி போட்டிருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு அதிகப்படியான காய்ச்சல் வராம நீங்க ஃபிக்ஸு வெட்டு வராம பார்த்துக்கிடணும். இதுதான் என்னுடைய முக்கிய காரணம். வராம தடுக்கக்கூடியதுக்கு நம்ம கையில தான் இருக்கு, நம்ம ஆரோக்கியம் நம் கையில். அதனால நம்ம ஆரோக்கிய கையை விட்டு போனா பிறகு அதை ரொம்ப காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். பிறகு அதுக்கப்புறம் ஹோமியோபதியில மருந்து வேணும் அப்படின்னா காய்ச்சலுக்குள்ள மருந்து தான். Rhus tox, belladonna, gelsemium, arsenic album, bryonia, aconite, pyrogenium, இந்த மாதிரி மருந்துகளை வந்து ஹோமியோபதியா இருந்தா நீங்க முதலுதவி மருந்தா உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. இல்ல அலோபதி பயன்படுத்துறீங்க, ஆங்கில மருத்துவம் பயன்படுத்துறீங்கன்னா மெட்டாசின், கால்பால், பேராசிட்டமால் இந்த இதை ஏதாவது ஒன்னா முதலுதவி மருந்தா வச்சுக்கோங்க. வச்சு குழந்தைகளை காப்பாத்துங்க. மேலும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.